அன்னை அதாவது அந்த காலத்துல ஒரு வீட்டுல ஒருத்தர் யாராவது இறந்து
அதனாலதான் அன்னைக்கு பாட்டே கொடுத்திருப்பான். இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
உங்க சொல்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க, எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி மாத்துங்க, சொல்படியே நடந்துக்கிறேன் கேளுங்க.
உடலழகை ஊருமெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உதட்டு மேல சிவப்பு சாயம் பூசக்கூடாது, ஏறு உழவருக்கு ஏற்ற பண்பை மாத்தக்கூடாது.
உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உதட்டு மேலே சிவப்பு சாயம் பூசக்கூடாது, கேலி உழவருக்கு ஏற்ற பண்பை மாத்தக்கூடாது, அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
இதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
நடுவர்களே, ஒரு வீட்டுல ஒரு பெண்ணு ஒரு வீட்டுல சா ஒரு சாவு செத்து இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு பெண்ணு வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு போகும். அப்படின்னா இங்க புள்ள தன்னுடைய வயிற்றுல வளர்ந்த குழந்தை செத்து போயிட்டான்னு அர்த்தம். அதே மாதிரி நெஞ்சில அடிச்சுக்கிட்டு போச்சுன்னா கணவன் இறந்து போயிருக்கான்னு அர்த்தம். அப்படியே தலையில அடிச்சுக்கிட்டு போகும், கூட பிறந்தவன் செத்து போயிட்டான்னு அர்த்தம். ஒப்பாரி வைக்கும், ஊரே ஒப்பாரி வைக்கும். இன்னைக்கு ஊரு பெண்களுக்காவது ஒப்பாரி வச்சு அழுக தெரியுமா?
ஏன் என்ன அப்படி சொல்றீங்க?
அழுகவே தெரியாது. ஊரன்னு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும், இது பண்ணிக்கிட்டு இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா அழுவும் கட்டி பிடிச்சுக்கிட்டு அப்படியே நிமிந்துக்கிட்டு அழுவும் குனிஞ்சுக்கிட்டு சிரிக்கும். இப்ப அதுல ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு தெரியுமா?
ஓ, அதுக்கும் டெக்னாலஜியா?
அதுல அதெல்லாம் வந்துருச்சுல்ல, எல்லாம் செல்போனு தான் இப்ப குட்டிச்சோறு ஆக்கிட்டு இருக்கு நாட்டை.
இங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க, இது பெண்கள். ஆம்பளையில பாத்திருக்கீங்களா நீங்க?
எப்படி?
ஆம்பளை அந்த டெக்னாலஜியே வேற என்ன. காலையில பத்து மணிக்கு அழுகவே மாட்டான் செத்த வீட்டுக்கு போனான்னா.
ஏன்?
அப்ப நம்மளால ஃப்ரீயா போவேன். பன்னெண்டு மணிக்கு மேல போயில பாருங்க, மூஞ்சி லேசா வேக்க ஆரம்பிக்கும். வேக்க ஆரம்பிச்சோன்னு அன்னைக்கு ஒருத்தன் பாக்குறேனே, பஸ் விட்டு இறங்கியிருக்கானே, யாருன்னே தெரியல. நேரா வர்றேன், அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்ல வர்றேன், பார்த்தேன். அது வரைக்கும் சும்மா இருந்தவன் இருமானி பேசாம எனக்கு அழுக தெரியாது. அது ஆம்பளை என்ன பெரிய ரிஸ்க் தெரியுமா உங்களுக்கு? துண்டை வச்சுட்டானா அவன் சிரிக்கிறானா அழுகுறானான்னு தெரியாது. பயங்கரமா பண்ணுவான் பல பேர்.
அது மாதிரி அழுகிறதுக்கு ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு இப்ப. அதுக்கெல்லாம் போன்ல ஒரு ஆப் வந்துருச்சு.
ஆப் அங்கே ஒரு ஆப் வந்திருக்கா, செதுக்கி சொறி விட வேண்டியதான் விடுங்க.
ஆமா, அங்க ஒரு ஆப் வந்துருச்சு. நீ நல்லா கவனிச்சு பாருங்களேன், அந்த அழுவ போற பெண்கள்லாம் கா அப்படியே கழுத்துல மாட்டிக்கிட்டு ஒரு செல்போனை தொங்க விட்டு போகும்.
ஆ
ஏன்னா அதுல போய் பாட்டை வச்சுக்கிட்டு ஒப்பாரி பாட்டை வச்சுக்கிட்டு அழுகுறது.
ஆ
அந்த மாதிரி எங்க ஊர்ல பேராவில ஒப்பாரி பாட்டை வச்சுக்கிட்டு ஒரு பொம்பளை பேர் நல்லா சவுண்டா உள்ள செல்போன்ல ஒப்பாரியை வச்சுக்கிட்டு அழுகுது, ஒப்பாரி வைக்கிறது செல்போன்.
ஆ
இது அதுக்கே மாதிரியே கோரசா பாடுது.
ஆ
இது அடிச்சுக்கிட்டு அழுததுல அதுல ஒரு ஆப்பு மாறி போச்சு டக்குன்னு.
ஆ ஆ
பட்டன் மாறவும் பாட்டு வேற வந்துருச்சு.
ஆ
அடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்கோயில அடி நானே ஆங்கோயில.
அடிகாஞ்ச மாடு
அண்ணா நீ அண்ணன் சொல்றத பார்த்தா இவருக்கு ஹார்ட் அட்டாக் எதுவும் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்க கரெக்டா சரியாயிரும். ஈச்ச ஓல பாய் விரிச்சு இளநி வெட்டி தண்ணி குடிச்சு மூச்ச முட்டை கையணைக்க நீ பேச நான் பேச அம்மா.
இளநி வெட்டி தண்ணி குடிச்சு
ஈச்ச ஓல பாய் விரிச்சு இளநி வெட்டி தண்ணி குடிச்சு மூச்ச முட்டை கையணைக்க நீ பேச நான் பேச அம்மா. மாமங்காரம் பார்த்தா என்ன மூச்சு முட்டை வேத்தா என்ன, மாமங்காரம் பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேத்தா என்ன, வாடி புள்ள வாசமுள்ள நெஞ்சை எல்லோ மஞ்ச கொல்ல தனக்கு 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 கட்டி நின்னா கட்டி நின்னா குத்தமில்ல உடம்பது வலிக்குது. ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்தனைக்க மானே மாங்குயிலே அடி நானே ஆங்குயிலே.
நானே ஆங்கோயில. நடுவர்களே, இன்னைக்கு இருக்கிற வியாதி அந்த காலத்துல இருந்துச்சா? அன்னைக்கு இவ்வளவு ஆஸ்பத்திரி இருந்துச்சா?
ஒருவேளை இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாம இருந்திருக்கும்.
இல்லைங்க. அன்னைக்கெல்லாம் எவ்வளவு வியாதி வந்தாலும் அந்த ஊர்ல மருத்துவர் மருத்துவச்சின்னு இருப்பாங்க. இப்ப ஒருத்தனுக்கு லேசா முடியலன்னா அங்க ஒரு வயசான ஆள் இருப்பான், அவன்கிட்ட கொண்டே காய்ப்பாங்க.
ம்
அவன் பித்தங்கிருப்பு, இரவநிலைப்பு, வாய் வெட்ட வாய்வு, கண்ணெரிச்சல், காது குடைச்சல், மூளை வெளிமூலம், உள்மூலம், தலைவலி, தலைக்கடுப்பு, இடும்பு பிடிப்பு, மந்த வாய்வு, தந்தாய், ஜுரம், ஏற்று அத்தனைக்கு நாடியை புடிச்சு பார்த்து காசே வாங்காம வைத்தியம் பண்ணான்.
என்ன ரெகுலரா வியாபாரம் பண்ற ஆள் மாதிரியே இருக்கு.
இதெல்லாம் இல்லைங்க. அன்னைக்கு சுகருங்கிற வியாதியே இல்லை, இந்த பிபிங்கிற வியாதியே இல்லை,
பிபிஏ பிரச்சனை.
எந்த வியாதி இல்லாம மக்கள் வாழ்ந்து. அது என்ன காரணம்னா உணவு பழக்க வழக்கம். இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் பழைய கஞ்சிலே ஊறுகாய் மலையா வச்சுக்கிட்டு சாப்பிட்டான், வயிறு நிறைஞ்சு வயிறு குளு குளுன்னு இருந்துச்சு, நல்லா இருந்தா வாழ்க்கையில சூப்பரா இருந்தா. இன்னைக்கு அந்த மாதிரி பூரா பாஸ்ட் ஃபுட்டு, நெருப்புல எரியுது. முன்னாடிலாம் நெருப்பு கீழே எரியும், மேல சோறு இருக்கும், கீழே நெருப்பு எரியும். இன்னைக்கு சோறு மேல இருக்கு, அது மேல நெருப்பு எரியுது.
ஆமா,
இந்த மாதிரி எல்லாம் சமைச்சு அவசர அவசரமான வாழ்க்கையை வாழ்ந்து அவசர அவசரமா போய்கிட்டு இருக்கான்.
என்னங்க பொண்ணு கற்பமாகிறது எப்படிங்க இருக்கு? முன்னாடி எப்படி இருக்கு, இன்னைக்கு எப்படி இருக்கா?
ஆடா ஏங்க, அன்னைக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி ஒரு ஏன்னா குடும்பம் கூட்டு குடும்பமா இருக்கும், மாமியா மருமக எல்லாம் ஒற்றுமையா இருப்பாங்க.
ம் ஆமா.
அன்னைக்கு கல்யாணம் பண்ண புதுசுல ஒரு பிள்ளைக்கு லேசா ஒரு மாதிரி பொறித்தட்டு மயக்கமா வர்றது மாதிரி இருக்கும், வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
யாருக்கிட்ட சொல்லும்?
ஆ ஆ ஆ ஆ என்னடி?
அத்தை கிட்ட சொல்லும், மாமியார்கிட்ட சொல்லும். அத்தை அத்தை எனக்கு ஒரு மாதிரியா மசக்கே வருது அத்தை அப்படிங்கும்.
ம்
உடனே மாமியார் அப்படியே சந்தோஷப்பட்டு என்ன பண்ணும்னா, நம்ம மருமக ஒரு நல்ல செய்தி வந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு அதுவும் என்ன பண்ணும்னா, அந்த ஊருக்குள்ள ஒரு வயசான அம்மா இருப்பாங்க, மருத்துவச்சுன்னு ஒரு அம்மா இருப்பாங்க, அதுகிட்ட அழைச்சு கொண்டே காய்ப்பாங்க.
ம் ம் ம்
அதுவும் நாடியை பிடிச்சிட்டு பார்த்துட்டு சொல்லும், அம்மா நீ கர்ப்பமாயிட்டமா,
ஆ
நீ கர்ப்பமாயிட்ட, இனிமே வீட்டுல போய் நல்லா வேலை பார்க்கணும், அம்மி அரைக்கணும், ஆடுகள் ஆட்டணும், அடுப்பூதி சமைக்கணும், இடுப்புல குடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வயக்காட்டுக்கு போகணும், கருது இருக்கணும், கட்டு தூக்கணும், வாசப்பெருக்கணும், கோலம் போடணும்.
ஆ சரி.
இந்த மாதிரி என்னால் நீ ஆடி அசைஞ்சு வேலை பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்க குழந்தை சுகப்பிரசவமா வரும்னு சொன்னுச்சு அந்த அம்மா.
ம் அந்த காலத்துல.
ஆமா, இதுவும் கேட்டுச்சு, சுகப்பிரசவமா நடந்துச்சு.
ம்
இன்னைக்கு எங்க அப்படியா நடக்குது?
ஏன்
மாமியால்ட்டே சொல்லாது. ஏன்னா மாமியா தான் அப்பயே விரட்டிடுமே வரவும்.
ஆமா.
புருஷனுக்கிட்ட சொல்லும்.
என்ன?
இங்க இருங்க. என்னடி? இங்க இருங்க.
என்னடி?
இங்க இருங்க, எனக்கு ஒரு மாதிரியா மசக்கையா இருக்கு, என்ன கொண்டு எங்க வீட்டுல விட்டுருங்க. இது என்ன சுடுகாடாது? என்ன கொண்டு எங்க வீட்டுல விட்டுருங்க. அவன் என்ன பண்ணுவான், மோட்டர் பைக்ல தூக்கி வச்சு கொண்டு தள்ளிட்டு வந்துருவான். அங்க தள்ளவும் என்ன பண்ணுவாங்க, சொந்தக்காரவெல்லாம் சேர்ந்து ஆஸ்பத்திரி கொண்டு போவாங்க. டாக்டர் உடனே எல்லாம் செக்கப் பண்ணுவார். எல்லாம் செக்கப் மட்டும் செக்கப்புக்கு மட்டும் மூவாயிரத்தி அறநூறு ரூபா உண்டா இல்லையான்னு பாக்குறதுக்கு.
சரி.
பார்த்துட்டு சொல்லுவாரு, அம்மா நீ உண்டாயிட்டமா, இப்ப நீ கர்ப்பமாயிட்ட, என்ன சார் பண்ணணும்? வீட்டுல போய் எந்த வேலையும் பார்க்க கூடாது, அசையக்கூடாது, நடக்கக்கூடாது. உன் புருஷன் மோட்டர் பைக்கில் ஏற சொல்லுவான், ஏறக்கூடாது.
என்ன செய்யறது?
நடு வீட்டுக்குள்ளே இருக்கணும்.
உட்காந்துக்கிட்டு.
டிவி இருக்கா உங்க வீட்டுல?
நல்லா இருக்கு.
அதுக்கு ரிமோட் இருக்கா?
நல்லா இருக்கு.
அதை அங்கே வச்சுக்க. உங்க வீட்டுல பிளாஸ்டிக் சேர் இருக்கா?
இருக்கு.
அதுல நீ உட்காந்துக்க.
சரி.
உட்காந்துக்கிட்டு பத்து மாசம் டிவியே பார்த்துக்கிட்டு இந்த புள்ள என்ன பண்ணும், ரிமோட்டை கையில எடுத்துக்கிடும், சேர் இப்படி இழுத்து போட்டுக்கிடும், வயிறு இப்படி இருக்குமா, இப்படியே. நீ இப்படி இருந்தீங்கன்னா வயித்துல இருக்க புள்ள எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? அந்த பொண்ணு எப்படி இருக்கா? குழந்தை எப்படி இருக்கா? அந்த பொண்ணு எப்படி இருக்கா?
ஏங்க எனக்கு வயித்து வலிக்குதுங்க.
உங்களுக்கு ஏங்க இடுப்பு வலிக்குது?
ஓயாம கொஞ்சம் நிமிர்ந்தா அதுக்கு தானே டாக்டர் சொல்லி இருக்கிறார், நிமிரக்கூடாது, அசையக்கூடாது, ஓடக்கூடாது. இது மாதிரியே பார்த்தா மூணாவது மாசம் அதே டாக்டர் செக் பண்ணுவாங்க, சூப்பரா இருக்கு, ஹெல்த்தியா இருக்கு, முந்நூறு கிராம் இருக்கும் பாரு. ஆறாவது மாசம் பார்க்கல ஒரு கிலோ நானூறு கிராம் இருக்கும் பாரு. ஒன்பதாவது மாசம் பார்க்க அட்டகாசமா இருக்கு, சூப்பரா இருக்கு, பையன் உள்ள கபடி விளையாடுறான், கிரிக்கெட் விளையாடுறான், எல்லாம் விளையாடுறான்,
எல்லா வேலையும் இங்க பாக்குறேன்
நல்லா சொல்லிட்டார் டாக்டர். வேக வேகமா பத்தாவது மாசம் கொண்டே பிரசவத்துக்கு சேர்ப்பாங்க. அப்ப கொண்டே இவர் உடனே எக்ஸ்ரே எடு, இசிஜி எடு எல்லாம் பார்த்துட்டு எக்ஸ்ரே எடுப்பாரு. எடுத்து கொண்டாந்து ஒரு முகம் மாறிடும்.
யார் டாக்டர் முகம்?
ஆமா, மாறிட்டு என்ன பண்ணுவாரு, அந்த எக்ஸ்ரேல பிலிம் மாட்டுவார். மாட்டி பார்த்துட்டு அதுல சரியா தெரியாது, கையில எடுத்து வச்சுக்கிட்டு மூணு வாட்டி திருப்புவார். எப்ப கர்ப்பஸ்திரீ எக்ஸ்ரே எடுத்து ஒரு டாக்டர் மூணு வாட்டிக்கு மேல திருப்புறாரோ மூணு லட்சம் ரூபா பறிபோக போகுதுன்னு அர்த்தம். உடனே சொல்லுவார், இந்த பாருங்க, தாயை காப்பாத்துறதும் பிள்ளை காப்பாத்துறதும் சொல்ல முடியாதுன்னா உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னா போதும். அள்ளி தலையில அடிச்சுக்கிட்டு இந்த பொண்ணை பெத்தவன் பெண்ணோட அம்மா அப்பா எல்லாம் கத்துவாங்க, எவ்வளவு செலவழிச்சாலும் பரவாயில்லை. அதுல கண்டுபிடிச்சிருவாங்க.
அப்படி சொல்ல மாட்டாங்க, சொத்தே போனாலும் பரவாயில்ல. அப்பவே டாக்டர் முடிவு பண்ணாரு, இவன் சொத்தை முடிச்சு முடிவு பண்ணிடணும் அப்படின்ட்டு.
அப்படி சொல்லாம டாக்டர் உடனே தள்ளி, ஏன்னா லேட் ஆயிடக்கூடாது, யாராவது மூட மாத்தி விட்டுவான்ட்டு உடனே உள்ள தள்ளிடுவாரு. உள்ள தள்ளி அங்க ஆபரேஷனுக்கு போய் ரெடி ஆகிட்டு இருக்கும். அங்க இருந்து ஒரு நர்ஸ் முடியாரு, சார் புள்ள திரும்பல சார். அவன் தான் திரும்பலையம்மா, அப்படியே தானமா இருந்தான், திருப்புமாங்க. அடுத்து இன்னொரு நர்ஸ் முடியாது, அறுத்துக்கிட்டு இருக்கல சார், கொடி சிக்கிக்கிடுச்சு சார். ஆமா, பதினஞ்சு கட்சி கூட்டணியா இருந்தா கொடி சிக்கத்தான் செய்யும், எடுத்து விட்டு நீ பூரா. அந்த காலத்துல வலித்து குழந்தையை பெற்றார்கள், இன்று கிழித்து குழந்தையை எடுக்கிறார்கள். இதுதான் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்குள்ள வித்தியாசம். இப்ப நாங்கெல்லாம் பிறப்பு சான்றிதழ்னு ஒண்ணு கொடுக்குறோம்.
ஆமா.
ஏன்னா அவங்க அழுது வலி எடுத்து குழந்தை பெற்று எடுத்ததினால் பிறப்பு சான்று.
இன்று அழுகாம ஒண்ணுமே பண்ணாம கிழிச்சி எடுக்கிறதுனால இப்ப அரசாங்கமே நாங்க என்ன முடிவு பண்றோம்னா கிழிப்பு சர்டிபிகேட் அதுக்கு கொடுக்க போறோம்.
ஓ,
டேட் ஆஃப் கிழிச்சிங், கிழிச்சிங்.
டேட் ஆஃப் கிழிச்சிங்
உங்களுக்கு நல்ல நேரம்லாம் நாங்களே பார்த்து கிழிச்சிருவோம்.
ஓ,
இப்ப ஜாதகம்லாம் டேட் பார்த்து குறிச்சிக்கலாம். ஒரு குழந்தையை கூட சுகப்பிரசவமாக பெற்றெடுக்க முடியாத ஒரு சூழல் இந்த காலத்துல இருக்கு நடுவர் அவர்களே.
அருமை அருமை அருமை.
அது மட்டும் இல்ல நடுவர்களே, அன்றைக்கு தாராளமாக குழந்தைகள் அதிகமா பெத்துச்சு பெத்தாங்க. அந்த பெத்ததுனால அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, குடும்ப கட்டுப்பாடுகிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதிகமாக குழந்தை பெறக்கூடாது என்பதற்காக அதிக விளம்பரம் கொடுத்து குடும்ப கட்டுப்பாடை கொண்டு வந்து இப்ப குழந்தையை ஒரு குழந்தை பெறக்கூட முடியாமல் குழந்தை பெறுவதற்கு ஆஸ்பத்திரி வந்துருச்சுங்க. நிறைய நிறைய ஆஸ்பத்திரி. நாங்க அதாவது கண் ஆஸ்பத்திரி பார்த்தோம், கண்ணு தெரியல, நாங்க இருக்கிற வாங்க, நாங்க இருக்கிற வாங்க, நாங்க இருக்கிற வாங்கன்னு. இப்ப கருத்தரிப்பு மையம் இருக்கு, நாங்க இருக்கிற வாங்க, உங்களுக்கு குழந்தை பெத்து தரோம்,
எங்களுக்கும் ஒரு குழந்தை.
ஊருக்கு ஊரு கருத்தரிப்பு மையம் வந்துருச்சு. அப்ப மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல நடுவர்களே, அந்த காலத்துல ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தாலும் பெற்றவர்களே பங்கு பிரிச்சு வைப்பாங்க. நீ அந்த வயலை எடுத்துக்கடா, நீ இந்த வயலை எடுத்துக்க, நீ வந்து மணக்கட்டை எடுத்துக்க, நீ வீட்டை எடுத்துக்கடான்னு சொல்லி மாம மச்சனை உறவுக்குள்ளேயே குடும்பத்தை பங்கு வைத்து பாக பிரிவினை செய்தது அந்த காலம். இன்னைக்கு பாக பிரிவினை செய்யது அத்தனையுமே நீதிமன்றம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அனைவரும் இன்றைக்கு சிவில் வழக்குல கோர்ட்ல நான் ஒரு விஏஓ இருக்கிறதுனால சொல்றேன், எனக்கிட்ட வர்ற அத்துணை பிரச்சனைகளும் சொத்து பிரச்சனை, அதுவும் கூட பிறந்தவனுடைய பிரச்சனை தாங்க இருக்கு. அன்னைக்கெல்லாம் அப்ப எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டு அவனுக்கு ஒரு பங்கை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளையெல்லாம் என் வீட்டுல வந்திருப்பா, என் வீட்டுல வந்திருப்பா, இங்க சாப்பிடுப்பான்னு பெற்ற குழந்தைங்கெல்லாம் பெற்றோரை சோறு போட்டு மாளாம இருந்துச்சு. இன்னைக்கு சொத்தை பூரா புடிங்கிட்டு பெற்ற தாயையும் தகப்பனையும் அனாதையாக ரோட்டில் விட்டு அவர்கள் அனாதை இல்லங்களிலே தேடி போய் வாழ்கிறார்களே. இன்றைக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கிறது.
அதனாலதான் பாட்டு கொடுத்திருப்பாரு கண்ணதாசன். குளத்திலே தண்ணி இல்லே, கொக்கும் இல்லே, மீனும் இல்லே, குளத்திலே தண்ணி இல்லே, கொக்கும் இல்லே, மீனும் இல்லே, பெட்டியிலே பணமில்லே, பெத்த பிள்ளே சொந்தமில்லே, யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
அன்றைக்கெல்லாம் பாட்டுல நீங்க பாருங்க, சினிமா பாட்டுல வாழ்க்கைக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தாங்க. வாழ்க்கையில நீ இன்னும் பயப்படாதடா, நிறைய விஷயங்கள் இருக்கு, நீங்க பாடலை கேட்டு வாழ்க்கையில முன்னேறுகடான்னு திரைப்பட பாடல்கள் கூட அப்ப உள்ள பாடல்கள் வாழ்க்கையில சலிப்பு தட்டாம பயப்படாம வாழ்வதற்கு கூட பாடலை கொடுத்தது அந்த கவிஞருங்க. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி பிறக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. நடுவர்களே, இப்படி ஒவ்வொரு வகையிலும் அந்த காலத்தில் சமத்துவம் இருந்தது, சகோதர தத்துவம் இருந்தது, பண்பாடு இருந்தது, ஒரு மனிதாபிமானம் இருந்தது, ஒற்றுமை இருந்தது, நோயில்லாத வாழ்க்கை இருந்தது.
ம் ம்
குடிநீருக்கு காசு இல்லாமல் சாப்பிட்டோம், காத்த காசு இல்லாமல் சுவாசிச்சோம். இன்னைக்கு அனைத்தும் பணமாகிவிட்ட காரணத்தினால் மனிதர்கள் வாழ்வதற்கு மிகவும் சிரமப்படக்கூடிய வாழ்க்கையை இன்று அனுபவித்துக் கொண்டிருக்க காரணத்தினால் எந்த வகையில் பார்த்தாலும் அன்றைய வாழ்க்கையே சிறந்தது, பண்பாடு இருந்தது என்று தீர்ப்பு கூற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை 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 அருமை. நல்ல.